மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடுமையாகும் சட்டம், அரசு ஊழியர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை ஏற்பாடு. பாடசாலைகள் தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது. யாழில் விபத்தில் பறிபோன குடும்பஸ்தரின் உயிர். மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான புதிய பிரேரணையை எதிர்வரும் வாரத்தில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் வழங்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான முன்மொழிவுகள் இதற்கு முன்னரும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தனுஷ பராக்கிரமசிங்க தெரிவித்துள்ளார். ஆனால் அந்த பிரேரணையை மீளாய்வு செய்து கடந்த எட்டாம் திகதி சமர்ப்பிக்க வேண்டும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருந்தது. இதற்கு இரண்டு வார கால அவகாசம் அளிக்குமாறு மின் வாரியம் ஆணையத்திடம் தெரிவித்திருந்தது. இதன் அடிப்படையில் புதிய மின் கட்டண முன்மொழிவு அடுத்த வாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாக இலங்கையில் தங்கத்தின் விலையானது சற்று ஏற்ற இறக்கத்துடன் காணப்படுகின்றது. அண்மையில் சடதியாக அதிகரித்த தங்க விலை நேற்று குறைவடைந்த நிலையில் இன்று மீண்டும் வீழ்ச்சியடைந்துள்ளது. இதன் அடிப்படையில் இன்று நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஏழு லட்சத்து அறுபத்தொன்பதாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாவாக காணப்படுகின்றது. அத்தோடு இருபத்தி நான்கு கரட் தங்கம் கிராம் இருபத்தி ஏழாயிரத்து நூற்றி ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி நான்கு கரட் தங்க பவுன் இரண்டு லட்சத்து பதினேழாயிரத்து இருநூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. அதேபோன்று இருபத்தி இரண்டு கரட் தங்கம் கிராம் இருபத்தி நான்காயிரத்து எண்ணூற்றி தொண்ணூறு ரூபாவாக பதிவாகியுள்ளதுடன் இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஒன்பதாயிரத்து நூறு ரூபாவாக பதிவாகியுள்ளது. இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி மூவாயிரத்து எழுநூற்றி அறுபது ரூபாவாக பதிவாகியுள்ள நிலையில் இருபத்தி ஒரு கரட் தங்கம் ஒரு பவுன் இன்றைய தினம் ஒரு லட்சத்து தொன்னூறாயிரத்து ஐம்பது ரூபாவாக பதிவாகியுள்ளது. அத்துடன் கொழும்பு செட்டியார் தெரு தங்க நிலவரங்களின்படி இருபத்தி நான்கு கரட் தங்கம் ஒரு பவுன் இரண்டு லட்சத்து பன்னிரண்டாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இதேவேளை அங்கு இருபத்தி இரண்டு கரட் தங்கம் ஒரு பவுன் ஒரு லட்சத்து தொன்னூற்றி ஆறாயிரம் ரூபாவாக பதிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதைய நாட்டரிசி தட்டுப்பாடு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் வரை நீடிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை மருதககமுள்ள அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் பி கே ரஞ்சித் தெரிவித்துள்ளார். நாட்டரிசி விலை உயர்வால் நாட்டரிசி விற்பனையில் இருந்து வியாபாரிகள் விலகியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு சந்தையில் நாட்டரிசி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள நிலையில் பிரதான பருவத்தில் நெல் அறுவடை வரை இந்த அரிசி தட்டுப்பாடு தொடரலாம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் சந்தையில் குறிப்பிட்ட சில வகை அரிசிகளின் தட்டுப்பாடு மற்றும் அதிக விலை காரணமாக அரிசி விற்பனை சுமார் ஐம்பது சதவீதம் வரை குறைந்துள்ளதாக மதுரகமுள்ள அரிசி வியாபாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தனியார் துறையில் சேவையில் ஈடுபடும் வாக்காளர்கள் வாக்களிக்க செல்வதற்கு தொழில் வழங்குநர்கள் கட்டாயம் விடுமுறை வழங்க வேண்டும் என்று தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள அரசு உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கட்டாயம் கடமையில் ஈடுபட வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அமைதியான முறையில் தேர்தல் நடாத்துவதற்கு கடுமையான முறையில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் வாக்களித்ததன் பின் பொது இடங்களில் ஒன்று கூடுவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு பொதுமக்களிடம் கேட்டுக் கொண்டுள்ளது. தேர்தல் பெறுபேறுகள் வெளியானவுடன் பொது இடங்களில் ஒன்று கூடி பட்டாசு கொளுத்துவது சட்டத்தின் பிரகாரம் குற்ற செயலாகும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் கடமைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள உத்தியோகத்தர்கள் வாக்களிப்பு தினத்தன்று கடமைகளில் ஈடுபட வேண்டும். கடமையில் ஈடுபடாமல் இருப்பது தண்டனைக்குரிய குற்றமாகும் எனவும் ஆணைக்குழு எச்சரிக்கை விடுத்துள்ளது. அத்துடன் வாக்களிப்பு மத்திய நிலையங்களுக்குள் கையடக்க தொலைபேசியை கொண்டு செல்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழு தொடர்ந்தும் வலியுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்களிப்பதற்காக தூர பிரதேசங்களுக்கு செல்லும் மக்களுக்காக விசேட போக்குவரத்து சேவை அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இன்றும் நாளையும் இலங்கை போக்குவரத்து சபை விசேட பஸ் சேவைகளை நடாத்தவுள்ளதாக அதன் தலைவர் நமல் ஸ்ரீ வர்த்தன தெரிவித்துள்ளார். இதனிடையே தேர்தலுக்காக தூர பிரதேசங்களுக்கு செல்லும் மக்களுக்காக தினசரி ரயில் பயணங்களுக்கு மேலதிக பெட்டிகள் இணைக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே துணை பொது மேலாளர் என் ஜே இடிபொல தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்களை தேர்தல் சேவைகளுக்காக பயன்படுத்துவதனால் நாளை வாகன நெரிசல் ஏற்படக்கூடும் என இலங்கை தனியார் பஸ் உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் ஹெமினு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். நாளை மறுதினம் வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலுக்கு தயாராக அனைத்து பாடசாலைகளும் வகுப்புகள் முடிவடைந்த பின்னர் இன்று குறித்த கிராம உத்தியோகத்தர்களிடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை இதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி நவம்பர் பதினான்காம் திகதி நடைபெறவுள்ள தேர்தலுக்கு ஆயத்தமாக அனைத்து பாடசாலைகளும் நாளை முதல் மூடப்படும். தேர்தல் முடிந்து பாடசாலை திங்கட்கிழமை நவம்பர் பதினெட்டாம் திகதி திறக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த தீர்மானம் தொடர்பில் தேர்தல் ஆணைக்குழு மாகாண கல்வி செயலாளர்கள், மாகாண மற்றும் வலய கல்வி பணிப்பாளர்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட தரப்பினருக்கு அமைச்சு அறிவித்துள்ளது. பாடசாலை மேசைகள், கதரைகள் மற்றும் மண்டபங்கள் தேர்தல் நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்யுமாறு கல்வி அமைச்சின் செயலாளர் ஜே எம் திலகா ஜெயசுந்தர அனைத்து வலய கல்வி பணிப்பாளர்களிடமும் அதிபர்களிடமும் கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தேர்தல் ஆணைய தலைவரின் கோரிக்கையின் அடிப்படையில் வாக்கு எண்ணும் மையங்களாக பயன்படுத்தப்படும் பாடசாலைகள் குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே மூடப்பட வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் இன்று அதிகாலை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு மீனவர்களும் மயிலிட்டி கடற்கரை முகாமில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும், விசாரணைகள் நிறைவடைந்த பின்னர் கடற்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டு பருத்தித்துறை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதற்கான ஏற்பாடுகள் இடம்பெற்று வருவதாக நீரியல் வளத்துறை மற்றும் கடற்தொழில் திணைக்கள தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதேவேளை கைது செய்யப்பட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்களையும் விடுவிக்க கோரி இந்தியாவின் பாம்பன் பாலத்தை முற்றுகையிட்டு இந்திய மீனவர்கள் சாலை மறியல் போராட்டத்தை காலையிலிருந்து முன்னெடுத்து வருகின்றனர். இலங்கை கடற்பரப்பில் எல்லை தாண்டிய மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அனைத்து மீனவர்களும் விடுதலை செய்யப்படும் வரை தமது போராட்டம் தொடரும் என்றும் இந்திய மீனவர்கள் அறிவித்துள்ளனர். மானிப்பாய் கைதடி பிரதான வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் ஸ்தலத்திலேயே உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் அரசடை வீதி வட்டுத்தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி மூன்று வயதுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது வீதியில் சென்ற இன்னொரு மோட்டார் சைக்கிளில் சென்ற நபரை முந்தி செல்வதற்கு முயற்சித்துள்ளார். இதன் போது மோட்டார் சைக்கிளுடன் மோதி கிழுவை மரத்துடன் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. உயிரிழந்தவரின் சடலமானது உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வெளியான தகவல். தங்க விலையில் திடீர் மாற்றம், வாங்க உள்ளோருக்கு மகிழ்ச்சி தகவல். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கடுமையாகும் சட்டம், அரசு ஊழியர்களுக்கு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் எச்சரிக்கை. நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து சேவை ஏற்பாடு. பாடசாலைகள் தொடர்பில் கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பு. அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட பன்னிரண்டு இந்திய மீனவர்கள் கைது. யாழில் விபத்தில் பறிபோன குடும்பஸ்தரின் உயிர்.